Welcome to Mayura Creations. இன்னைக்கு நம்ம மல்லிகைப்பூ செடி பதியம் போடுறது எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. இது வந்து மல்லிகைப்பூ செடி நான் ஒரு சின்ன பாட்டில் போட்டு வச்சிருக்கேன். பதியம் போட்டுட்டு அது வளர்ந்ததுக்கு அப்புறமா எடுத்து நம்ம வந்து வேற இடத்துல வச்சிடலாம். அந்த பாட்ல இருந்து எப்படி எடுத்து வைக்கிறது அப்படின்றது நிறைய பேர் கேட்குறாங்க. அது நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 நாள் முன்ன நான் உங்களுக்கு முல்லைப்பூ செடி வந்து பதியம் போட்டு காட்டினேன். இந்த மாதிரி 1 லிட்டர் பாட்டிலில் உங்களுக்கு எது சின்னதாக கிடைக்குதோ அதில் போட்டுக்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது போட்டு இந்த கவர் மூடி வைக்க சொல்லியிருந்தேன், பிளாஸ்டிக் கவர். நீங்கள் வந்து அதில் வந்து மூடி வச்சு தளைஞ்சிருக்கு பாருங்க. இந்த மெத்தட்ல வருமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் நான் இதை காட்டுறேன். இப்போ வந்து இதே மெத்தட்லயே நான் வந்து இந்த பாட்டில் போட்டிருந்தேன். இந்த மாதிரி சின்ன ஒரு கேன், 5 லிட்டர் can, அதில் மண் ஃபில் பண்ணிட்டு அதில் வந்து இந்த மாதிரி குச்சி கொண்டு வந்து வச்சேன். அது வந்து இப்போ இந்த அளவுக்கு வந்துருச்சு. இது வச்சு ஒரு 2 மாசம் ஆச்சு. எந்த அளவுக்கு தலை வந்திருக்குதுன்னு பாருங்க. இப்போ இதை எடுத்து நம்ம வந்து நான் தரையில வைக்க போறேன். நீங்க வந்து தரையில வைக்கிறதுக்கு இடம் இருந்தா வைக்கலாம், இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா நீங்க பெரிய பாட்டா ரெடி பண்ணிக்கோங்க இதுக்கு. ஏன்னா மல்லிகைப்பூ செடியெல்லாம் ரொம்ப நாள் இருக்கக்கூடியது, வேர் நிறைய போகும். அதனால வந்து ஒரு 25 லிட்டரு அந்த மாதிரி அளவுக்கு பிடிக்கிற மாதிரி பெரிய பாட்டா ரெடி பண்ணிக்கோங்க. பேகுன்னா நல்லா பெரிய பேக்கா ரெடி பண்ணிக்கோங்க. ரொம்ப நாள் வந்து இந்த பூ வந்து நமக்கு வந்துட்டே இருக்கும். அதனால பெருசா இருந்தாதான் அதனுடைய வேர் பரவும். இப்போ நம்ம அதை எடுத்து வைக்கலாம். இப்போ நான் தரையில இந்த மாதிரி குழி நோண்டி வச்சிருக்கேன். ஒரு 1.5 அடிக்கு வந்து நான் குழி நோண்டி வச்சிருக்கேன். அதுல நீங்க உங்களுக்கு என்னென்ன உரம் கிடைக்குதோ அதெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். பாருங்க, வேப்பலை பறிச்சு வச்சிருக்கேன். வேப்பலை கிடைக்காதவங்க வேப்பம் புண்ணாக்கு கிடைச்சதுனாலும் வாங்கி போட்டுக்கலாம். எதுக்காக இது போடுறோம்னா வேர்ப்புழு தாக்குதல்லாம் இல்லாம இருக்கணும் அப்படிங்கிறதுனால இது போடுறோம். வேப்பலை போட்டுட்டு மண்புழு உரம் கிடைச்சதுன்னா போட்டுக்குங்க. அது இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா ஆட்டு எருவோ மாட்டு எருவோ எது கிடைச்சதுனாலும் போட்டுக்கலாம். நான் ஆட்டு எரு எடுத்திருக்கேன். பொதுவா ஆட்டு எரு வந்து நல்லா காஞ்சதா இருக்கணும், ரொம்ப ஈரமாக்கி இது இருந்துடக்கூடாது. காஞ்சு நல்லா வர வரன்னு காஞ்சிருக்கணும். இதை வந்து நம்ம அப்படியே அந்த குழிக்குள்ள போட்டுக்கலாம். போட்டுட்டு அடுத்தது நம்ம செடியை வந்து நட்டு வைக்கலாம். இப்போ இந்த பாட் வந்து உங்களுக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஈரம் பண்ணி வச்சிருங்க. அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம பிளாஸ்டிக் பாட்டுங்கிறதுனால இப்படி அமுத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னா ஈஸியா வந்துடும். அதை வந்து இப்படி லைட்டா அமுத்தி விட்டீங்கன்னா அந்த செடி வந்து வேர் பிஞ்சு போகாம இருக்கணும். அதோட மண் வந்து நமக்கு வேஸ்ட் ஆகாம இருக்கணும். அந்த வேர்ல இருக்க மண் வந்து வேஸ்ட் ஆகாம இருக்கணும். இப்போ இந்த பாட் வந்து இது ரொம்ப இத்து போயிடுச்சு, அதனாலதான் நான் மாத்துறேன். இது வந்து இப்படி எல்லாம் உடச்சு விட்டுட்டு அந்த வேரோட அப்படியே எடுத்துருங்க. இது பாருங்க, இப்போ வந்து இந்த வேரோட மண் எப்படி இதா இருக்குன்னு பாருங்க. அந்த மண்ணோட நம்ம எடுத்து அப்படியே அந்த குழிக்குள்ள நட்டு வச்சிடணும். வேர் தனியா விட்டு தனியா எடுத்துடக்கூடாது. அப்படியே அதே மண்ணோடவே நம்ம எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா ஈஸியா தளைஞ்சு வந்துடும். செடி எதுவும் வாடாது, மறுபடியும் தலைய வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. அந்த மண்ணோடையே நான் எடுத்திருக்கேன். அந்த பாட்டில் இருந்த மண்ணு முழுசாவே எடுத்திருக்கேன்.
இப்போ இந்த குழியில நீங்க நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருக்க குழியில அந்த பாட் வந்து நான் அப்படியே உள்ள போட்டுட்டேன். போட்டுட்டு நீங்க மண்ணு போட்டு மூடி விட்டுருங்க. இப்போ மல்லிகைப்பூ செடி வந்து நான் பதியம் போட்டுட்டேன். அது பக்கத்துலயே கீழாநெல்லி செடி வளர்ந்துருக்கு. அதை நான் புடுங்கி எரியல. நான் இதனுடைய பயன்கள் பத்தி ஏற்கனவே உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனால இதுவும் யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கறதுனால நான் அதை புடுங்கி எரியல, அப்படியே நட்டுட்டேன். இந்த மாதிரி மூலிகை செடிகள் வந்து தானா வரக்கூடியதுதான். நீங்க வந்து அந்த மாதிரி வந்ததுன்னா அதை புடுங்கி எறிய வேண்டாம், அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க இது போல நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இது போல பயனுள்ள தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.